ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அரைமுடி தேங்காய் வச்சு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் வச்சு ரெடி பண்ணிடலாம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாஃப்டான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்வதுன்னு பார்ப்போம் நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன் அதில் ஒரு கப் அவள் சேர்த்துருக்கேன் அவள் வந்து நான் ஐஸ் அவள் தான் எடுத்திருக்கேன் நீங்கள் எந்த அவள் வேணாலும் எடுக்கலாம் இது கூட வாசனைக்காக நான் ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு இது நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் இந்த அவ்வளோ ஏலக்காவும் நல்லா ஃபைனாக பவுடர் ஆகிடணும் இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன் இப்போ இது இருக்கட்டும் இப்போ அதே மிக்ஸி ஜாரில் நான் அரைமுடி தேங்காய் எடுத்திருக்கேன் அதை சேர்த்துட்டு இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்ல கெட்டியான தேங்காய் பாலாக ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து வடிகட்டி எடுத்துடலாம் ஒன்றரை கப் தேங்காய் பால் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும் நல்ல கெட்டி தேங்காய் பாலாக ஒன்றரை கப் தேங்காய் பால் எடுத்து நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன் இப்போ ஒன்றரை கப் தேங்காய் பால் ரெடியாக இருக்கு இப்போ இதில் நம்ம பவுட்ரு பண்ண ஏலக்காயும் அவளையும் சேர்த்துடலாம் இந்த தேங்காய் பாலில் சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும் கட்டிகள் இல்லாமல் நல்லா இதாக கலந்துடணும் இது சேர்த்த உடனே நல்லா கெட்டியாயிடும் இப்போ இதில் நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன் அப்பதான் இனிப்போட லெவலை வந்து நமக்கு தூக்கி கொடுக்கும் ஒரு பிஞ்சு போல உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம் இப்போ இது இருக்கட்டும் வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாம் அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன் அதில் முக்கால் கப் வெள்ளம் எடுத்திருக்கேன் உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளமும் இல்லை ஒன்றரை கப் அளவுக்கு கூட நீங்க எடுக்கலாம் நான் முக்கால் கப் தான் எடுத்திருக்கேன் இதுக்கு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு வெள்ளம் நல்லா கரைஞ்சதும் நம்ம இதை வந்து நம்ம ஊற வச்ச அவலை வந்து சேர்த்துட்டு நல்லா இதாக கலந்துடணும் தேங்காய் பால்லேயே அவள் வந்து ஊறினதுனால நல்லா கெட்டியாக இருக்கும் இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா விடாமல் கலந்துகிட்டே இருக்கணும் வெள்ளத்தில் மண் தூசியெல்லாம் இல்லாததுனால நான் வடிகட்டலை அப்படியே சேர்த்துருக்கேன் உங்களுக்கு மண் தூசி இருந்ததுன்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன் இதுக்கு மொத்தமே நான் ஒரு ஸ்பூன் நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு வந்து அதிகமா நெய் வேணும்னா நீங்க அதிகமா யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால தேங்காய்ல இருந்து எண்ணெய் விட்டு வரும் இப்போ இது நல்லா குக்காக குக்காக கலர் நல்லா டார்க் ஆயிட்டு நல்லா வந்து தேங்காய்ல இருந்து எண்ணெய் விட்டு வரும் இது ஒரு இருபது நிமிஷம் மாதம் ஆகும் நல்லா விடாம கலந்தோம்னா நமக்கு அல்வா பதத்துல நல்லா திரண்டு வந்துடும் இப்போ தேங்காய்ல இருந்து எண்ணெய் விட்டு வர தொடங்கியிருக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இந்த மாதிரி ஆயிருக்கும் இன்னுமே நல்லா வந்து எண்ணெயெல்லாம் விட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஆஃப் பண்ணணும் இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும் நம்ம இந்த மாதிரி சுற்றி விடும்போது பபிள்ஸ் வரணும் இதுதான் சரியான பதம் இதுக்கு மேலே குக் பண்ணால் நமக்கு அல்வா ஹார்டாயிடும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணும் அவ்வளோதான் சூப்பரான டேஸ்டில் அல்வா வந்து நமக்கு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு ஒரு ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கோம் நல்லா ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துருச்சு இதை வந்து நம்ம உடனே ஒரு பாத்திரத்தில் மாற்றிடணும் இல்லைனா கிட்டியாகிரும் இப்போ ஒரு ஸ்டீல் பாத்திரத்துல நல்லா நெய் தடவி எடுத்திருக்கேன் அதில் கொட்டிடலாம் ஒரு இருபது வந்துடும் இப்போ இதை நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு இதை ஃபேனுக்கு கீழே ஒரு அரை மணி நேரம் வச்சிருக்கேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து கட் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம் சூப்பரான டேஸ்ட்ல பால் அல்வா வந்து ரெடி ஆயிட்டு ஒரு பாத்திரத்துல லைட்டா அந்த மாதிரி தட்டினீங்கனாலே ஈஸியா வந்துடும் நல்ல சாஃப்டான சூப்பரான அல்வா இந்த தேங்காய் பால் அல்வா ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம அவளும் தேங்காய் பால் வெள்ளம் தான் சேர்த்துருக்கோம் அதனால் ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாலுமே நமக்கு சூப்பராக ஒட்டாமல் வந்திருக்கு தேங்காய் பால் ஏலக்காய் வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க வீட்டில் இருக்கிற தேங்காய் பால் அவல் வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஸ்வீட் ரெசிபி குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் நான் அளவுக்கு ஒட்டாமல் அழகாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சாஃப்டாக வந்திருக்கு இது ஒரு வாரம் வரைக்குமே நம்ம வெளியே வச்சே சாப்பிடலாம் கெட்டு போகாது நம்ம தேங்காய் பால் சேர்த்தாலுமே நமக்கு கெட்டு போகாது ரொம்பவே சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்